சென்னைக்கு ரொம்ப பக்கத்தில் செங்கல்பட்டுலேருந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்க மிக பழமையான கோயில் தாங்க திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர். அந்த வேதகிரீஸ்வரர் கோயிலில் பஞ்சரதங்கள், அதாவது சித்திரை திருவிழா அப்போ ஐந்து ரதங்கள் வலம் வருங்க. அந்த சித்திரை திருவிழாவின் தொடக்கமான முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா கொடியேற்றம். இங்கே மூணு சிறப்பான கோயில்கள் இருக்குது. மேலே மலை மீது இருக்க வேதகிரீஸ்வரர் கோயில், இதுதான் கோயிலோட அடிவாரம். ஒரு ஐநூற்றி அறுபத்தஞ்சு படிக்கட்டு மலை ஏறி போனோம்னா வேதகிரீஸ்வரர் கோயிலை அடையலாம். அங்கே தான் இன்னைக்கு கொடியேற்றம், அதாவது பத்து நாள் மிக பிரம்மாண்டமான திருவிழாவிற்கு ஆரம்பமான கொடியேற்றம் வேதகிரீஸ்வரர் கோயில் மலை மேலே இருக்குங்க. திருக்கழுக்குன்றத்தில் ஒரு ஐநூற்றி அறுபத்தஞ்சு படிக்கட்டு ஏறணும், ஏற்கனவே சொன்ன மாதிரி. இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா அழகான கூரை அமைச்சிருக்காங்க. வெயிலாக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி, உங்களால் ஈஸியாக ஏற முடியும், எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல். ஆனால் ஐநூற்றி அறுபத்தஞ்சு படிக்கட்டுங்கிறதால கொஞ்சம் பொறுமையாக ஏறுறது நல்லது. ஒரு பர்டிகுலர் பகுதிக்கு வந்ததுக்கப்புறம் ஏறுவதற்கு ஒரு வழி, இறங்குவதற்கு ஒரு வழின்னு இருக்குங்க. அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா இறங்கும்போது இன்னும் சில அற்புதமான அமைப்புகளை நம்ம பார்க்கலாம். நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த மலையிலிருந்து வேதகிரீஸ்வரர் கோயிலிருந்து கீழே இருக்க தாழக்கோயில் அப்படிங்கிற சிவன் கோயிலை பக்தவச்சலேஸ்வரர் கோயில்னு சொல்லுவாங்க. அதை பார்க்க முடியுது. அதை பார்த்துக்கிட்டே கண்டினியூஸாக நம்ம மேலே ஏறலாம். என்னோடய சேனலில் ஏற்கனவே திருக்கழுக்குன்றத்தில் இருக்க இன்னும் ரெண்டு மிக பழமையான கோயில்கள், ஒன்று வந்து ருத்ரகோடீஸ்வரர் கோயில், அதுக்கப்புறம் பக்தவச்சலேஸ்வரர் கோயில். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த சங்கு திருவிழா அப்போது போகும்போது, அதாவது சங்கு பிறக்கும் திருக்கழுக்குன்றத்தில் நிறைய சிறப்புகள் இருக்குது. அதில் ஒரு சிறப்பு பார்த்திங்கன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை சங்கு தீர்த்தம் அப்படிங்கிற ஒரு குளத்துலேருந்து சங்கு பிறப்பதாக ஒரு ஐதீகம். அந்த சம்பந்தமான வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த கோயில் இதை ஒட்டன மாதிரி இருக்க ஒரு குகை கோயில் ரொம்ப பழமையானது, பல்லவர் காலத்தை சேர்ந்தது. அதுக்கப்புறம் பின்னாடி வந்த அரசர்களும் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. கோயில் அடைஞ்சாச்சுங்க. இதோ அழகான கொடிமரம், மிக அற்புதமான ஒரு நிகழ்வு. பத்து நாள் பிரம்மாண்டமான திருவிழாவிற்கு ஆரம்பமாக இந்த கொடியேற்றம் இங்கே இருக்க வேதகிரீஸ்வரர் கோயிலில். நான்கு வேதங்களுக்கு பாதுகாப்பாக இந்த மலை மீது அமர்ந்திருப்பதாக சிவன் அம அமை அம அமர்ந்திருப்பதாக சொல்லுவாங்க.
நான்கு வேதங்களை காப்பதால் இவர் வேதகிரீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சங்கு தீர்த்தம் வரலாறு பார்த்தீங்கன்னா, மார்க்கண்டேய முனிவர் இங்கே வழிபடும் போது அவருக்கு சிவனுக்கு அபிஷேகம் பண்ண நீர் கொண்டு வர்றதுக்கு பாத்திரம் இல்லாமல் இருக்கும்போது வேண்டு சிவனை வேண்டும் போது குளத்திலிருந்து ஒரு சங்கு பிறந்ததாகவும் அந்த சிங் சங்குல அவர் நீரை எடுத்துக்கொண்டு போய் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணதாகவும் சொல்லுவாங்க. அப்படின்னா இந்த கோயில் எவ்வளவு பழமையான கோயில் அப்படின்னு பாருங்கள். அதனால தான் இங்கே இந்த மாதிரி பிறக்கிற இந்த சங்கை வைத்து தான் கார்த்திகை மாதம் ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை மாதம் ஐந்தாவது திங்கக்கிழமையா மூணாவது திங்கக்கிழமையான்னு தெரியல எனக்கு, அந்த கார்த்திகை சோமவாரத்தில் சங்காபிஷேகம் ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் பண்ணுவாங்க. அதுவும் ரொம்ப சிறப்பாக நடக்கும் இங்கே வேதகிரீஸ்வரர் கோயிலில். இந்த கோயிலிருந்து இதோ மலை மேலே இருந்து நீங்கள் இந்த சங்கு தீர்த்தத்தையும் சங்கு தீர்த்தத்தை ஒட்டியுள்ள கோயில்களையும் பார்க்கலாம். நான்கு கோபுரங்களையும் பிரம்மாண்டமான கோபுரங்கள் அழகாக இங்கே மேலே இருந்து பார்க்க முடியுது. ஸோ கொடியேற்றம் முடிஞ்சிடுச்சு. கொடியேற்றம் முடிந்து வேதகிரீஸ்வரர் தரிசித்து விட்டு இங்கே இருக்க அம்மனையும் வேண்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் இங்கே மேலே ஸ்பெண்ட் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்கும் வியூ பார்க்குறதுக்கு. சித்திரை மாதம் இப்பயே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு க்ளவுடியாக இருந்தது அன்னைக்கு, கொடியேற்றத்தாலேயே என்னவோ தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கொடியேற்றத்தை தொடர்ந்து பத்து நாளைக்கு காலையில் ஒரு வாகனம், இரவு ஒரு வாகனம் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் திருவிழாக்கள் ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்தது. முடிஞ்ச வரைக்கும் நானும் அதை பார்த்துருக்கேன். அடுத்து வர வீடியோவில் அந்த பத்து நாள் உற்சவத்தை பற்றியான விவரங்களை போடுறேங்க. இந்த வேதகிரீஸ்வரர் கோயிலில் மார்கண்டேயர் வழிபட்டிருக்காரு, மாணிக்க வாசகர் வழிபட்டிருக்காங்க. இது ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம். தாழக்கோயில் கீழே இருக்கிறது பக்தவச்சலேஸ்வரர் கோயில், மேலே இருக்கிறது வேதகிரீஸ்வரர் கோயில். அது இல்லாமல் ருத்ரகோடீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயிலும் இருக்குங்க. சென்னையில இருந்தும் சரி, செங்கல்பட்டுல இருந்தும் சரி நிறைய கனெக்டிவிட்டி இருக்குங்க. நீங்கள் நேஷ்னல் ஹைவே வழியாகவும் செங்கல்பட்டுலேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா திருக்கழுக்குன்றத்தை அடையலாம். அப்படி இல்லைன்னா சென்னையிலேருந்து வரவங்க ஓஎம்ஆர் மகாபலிபுரம் அந்த ரூட்ல இருந்தும் திருக்கழுக்குன்றத்தை ஈஸியாக அடையலாங்க. ஒரு டே ட்ரிப்பாக, ஒரு ஆன்மீக ட்ரிப்பாக ரொம்ப நல்லாவே இருக்கும். கீழே இருக்க தாழக்கோயிலையும் மேலே இருக்க வேதகிரீஸ்வரர் கோயிலையும் பார்க்குறதுக்கு ஒரு ஆஃப் டே போதுங்க. வேதகிரீஸ்வரர் கோயில் பொதுவாக காலையில் ஒம்பது மணிக்கு மேலே தான் திறப்பாங்க. அதனால் கீழே இருக்க தாழக்கோயிலை பார்த்ததுக்கப்புறம் ஒரு ஒம்பது மணிக்கு இந்த கோயிலை நீங்கள் பார்க்கலாம்.
இந்த கோயிலுக்கு இன்னொரு சிறப்புங்க, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை சங்கு பிறக்குது. அதுவும் இல்லாமல் இந்த ஊரோட பழமையான பேரே பார்த்தீங்கன்னா பச்சி தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு இருபது முப்பது வருஷம் வரைக்கும் இரண்டு கழுகுகள் நண்பகல் வேலையில் இங்கே இருக்க பிரசாதத்தை சாப்பிட்றதுக்காகவே வருமாங்க. ஆனால் இப்போ இல்லை. ஈவன் இப்போ இருக்க டெக்னாலஜி, செல்ஃபோன்ஸ் இதனாலேயோ என்னவோ இதெல்லாம் அழிஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இதை தான் வந்து எந்திரன் டூ படத்தில் சங்கர் வந்து இந்த ஒரு ரீசனுக்காக தான் திருக்கழுக்குன்றத்தை இன்ட்ரடக்ஷன் சீனில் திருக்கழுக்குன்றத்தை மையமாக வச்சு தான் அந்த எந்திரன் டூ படத்தை எடுத்திருப்பார். ஸோ ரொம்ப ரொம்ப பழமையான கோயில். இந்த மாதிரி அதிசயமான நிகழ்வுகள் நிறையவே நடந்துகிட்டு இருந்தது. இந்த வேதகிரீஸ்வரரை பார்த்துட்டு நம்ம இறங்கி வரும்போது இங்கே காசி விஸ்வநாதர் ஆலயம், ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு சிவன் கோயில்கள் இருக்குங்க. அது இல்லாமல் ஒரு சிறிய குகை போன்ற அமைப்பு. அதில் வந்து பார்த்திங்கன்னா சுப்பையா சித்தர் அப்படின்னு ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்ததாக சொல்லுவாங்க. அவருக்கு ஒரு சின்ன நினைவிடம் மாதிரி இருக்குங்க. இந்த குகையும் பார்க்கலாம். நீங்கள் கொஞ்சம் அமைதியாக தியானம் பண்ணிட்டும் வரலாம். அதை கடந்து வந்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான அமைப்புங்க. அதிசயம்னே சொல்லுவேன் நான். கிபி ஆறாம் நூற்றாண்டில் பல்லவர் காலத்து ஒரு பெரிய குடைவரை கோயிலுங்க. ஒத்தை கால் மண்டபம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அதாவது ஒரு பெரிய பாறையில் குடஞ்சி ஒரு கோயில் போன்ற ஒரு அமைப்பு. அழகாக அதில் லிங்கமும் இருக்குது. இப்போது இதை ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் பாதுகாத்துக்கிட்டு வராங்க. கேட் போட்டு மூடி தான் இருக்கும். பட் ஸ்டில் நீங்கள் அந்த உள்ளே இருக்க சாமியை பார்க்கலாங்க. வாங்க நாமும் அதை பார்க்கலாம். எவ்வளோ ஒரு பெரிய மலை, அதில் குடஞ்சி எவ்வளோ ஒரு பெரிய அமைப்பை உருவாக்கியிருக்காங்க பாருங்கள். கற்களால், அதாவது ஒரு கல் மேலே ஒரு கல் வைத்து கோயில்களை கட்டுவதற்கு முன்பு இந்த மாதிரி குடைவரை கோயில்கள் தான் இருந்ததாக சொல்லுவாங்க. காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில், அதுக்கப்புறம் செஞ்சிக்கு அருகில் உள்ள மலை மீது அமைந்துள்ள ஒரு சிவன் கோயில். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கற்களால் கட்டப்பட்ட கோயில்கள். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி குடைவரை கோயில்கள் தான் இருந்ததுங்க. மகாபலிபுரம், செஞ்சி, திருக்கழுக்குன்றம் இது போன்ற பல இடங்களில் பல்லவர் காலத்து கோயில்கள் குடைவரை கோயில்களாக தாங்க இருந்தது. அப்படியே நீங்கள் கீழே இறங்கி வரலாம். வரும்போது இயற்கையை ரசிச்சுக்கிட்டே அமைதியாக வரலாம். அதுக்கப்புறம் மேலே ஏறுற பாதையும் இந்த பாதையும் ஜாயிண்ட் ஆகுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமூர்த்தி ஊர்வலம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொடியேற்றம் முடிஞ்ச உடனே கொடியேற்றம் முடிஞ்ச உடனே இங்கே இருந்து ஒரு சிக்னல் மாதிரி கொடுக்குறாங்க. அது முடிஞ்ச உடனே கீழே தாழக்கோயிலிருந்து பஞ்சமூர்த்திகள், அதாவது சிவன், பார்வதி, விநாயகர், முருகர், சண்டிகேஸ்வரர் அஞ்சு பேருமே வராங்க. அந்த பஞ்சமூர்த்திகள் ஊர்வலம் கொடியேற்றத்துக்கு அப்புறம் நடக்குது. இதோ அழகான பஞ்சமூர்த்தி ஊர்வலம். மாட்டு வண்டியில் இந்த பஞ்சமூர்த்திகளை பார்க்குறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ரொம்ப அழகாகவும் இருந்தது. ஒரு ட்ரெடிஷ்னலாக மாட்டு வண்டியில் ஐந்து தெய்வங்களையும் அழைச்சிட்டு போகிறாங்க. இந்த மாட வீதியை வலம் வந்ததுக்கப்புறம் இந்த முதல் நாள் விழா காலையில் இப்படி தாங்க முடியுது. ஸோ கொடியேற்றத்தை பார்த்தாச்சு, பஞ்சமூர்த்தி ஊர்வலங்களையும் பார்த்தாச்சு, மேலே இருக்க வேதகிரீஸ்வரர் கோயிலையும் பார்த்தாச்சுங்க. அடுத்து வர வீடியோவில் மற்ற உற்சவங்களை டீட்டெயிலாக போடுறேங்க. Thank you.